Welcome to Face Master கம்மி. யாரை பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்காரு. ஸோ இதில் மிக முக்கியமானது ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழுவில் நெருக்கடி கொடுக்கறதுக்கான யுத்திகளை பார்த்தீங்கன்னா கையாளுறதுக்கு என்னென்ன வழிமுறைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்ட்ட ஒரு ஆலோசனை போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் கள ஆய்வு ஒரு ஒரு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் பண்ண வேண்டியது அவர் சேலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியே களத்தில் இறங்கிட்டார். ஏன்னா சொந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அடித்தடியில் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அசிங்கம் போயிடும். ஆனால் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நடக்குது கள ஆய்வு. அப்போ அடித்தடியில் முடிகிறனால ஸ்டாப் பண்ணிட்டு நானே தொடர்ந்து அடுத்த வந்து என் நேரடி பார்வையில் நடத்தட்டும் அப்படின்ற மாதிரி, அதாவது பொதுச் செயலாளர் இருந்த ஒரு நபர் மாவட்ட செயலாளர் அளவுக்கு இறங்கி வர்றாருன்னா அப்போ சேலத்தில் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துச்சுன்னா எல்லா மாவட்டத்திலும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருன்ற பயம் வந்தனால தான் எடப்பாடி பழனிசாமி டேரெக்டாக வந்து இந்த கள ஆய்வில் ஈடுபடுறாரு. அதான் பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து முன்னிறுத்திக்கிறார் பார்த்தீங்களா. திருப்பி நிரந்தர பொதுச் செயலாளர் ஆக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகளை தீர்மானங்களை பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் 2026க்கு இந்த தீர்மானத்தையும் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பொதுக்குழுவில் ஒரு சின்ன ஒரு விஷயத்துலேயே ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் வந்து ரைஸ் ஆகிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு கன்ஃபார்ம்ன்றாங்க. அதே மாதிரி இந்த வழக்கும் சரி, இரட்டை இலை வழக்கு சின்னம் வழக்குலையும் சரி, கொடநாடு வழக்கும் இப்போ மிகப்பெரிய நெருக்கடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்பு நம்புறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.